Hi friends, welcome to trending to vlog channel. நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரீசெண்டாக ஐஆர்சிடிசியில் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருப்போம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதீங்க. ஐஆர்சிடிசியில் வந்து ட்ரெயினில் எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை போய் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ட்ரெயின், அதாவது நம்மளுடைய ட்ரெயின் வந்து எங்கே இருக்குது, எப்போ வரும், அதோட டைமிங் என்ன, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோச் எந்தெந்த பொசிஷனில் இருக்குது, நம்ம அடுத்து அதை பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பிஎன்ஆர், நம்ம டிக்கெட்டுக்குன்னு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஒரு பிஎன்ஆர் நம்பர் கொடுப்பாங்க. அதை பார்த்து நம்மளுடைய கோச் என்ன, அடுத்தது நம்மளுடைய சீட் வந்து அப்பரா லோயரா மிடிலா அப்படிங்கிறது நம்ம அந்த ஆப் மூலியமாகவே செக் பண்ணிக்கலாம். ஆமாங்க, அந்த சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா where is my train, சரிங்களா? அந்த where is my train வந்து எப்படி நம்ம லாகின் பண்ணுறது, எப்படி நம்ம ட்ரெயின் வந்து ட்ரெயினுடைய நம்பர்லாம் கொடுத்து எப்படி வந்து நம்ம நம்மளுக்கான ட்ரெயினை வந்து நம்ம எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி, is my train மாதிரி ஐஆர்சிடிசியில் இருக்கக்கூடிய ஒரு சில ட்ரெயின் வந்து காட்டாது. ஆனால் இதுவே where is my ட்ரெயினில் இருக்கக்கூடிய ட்ரெயின் வந்து உங்களுக்கு எல்லா ட்ரெயினுமே காட்டும். சரி, பிஎன்ஆர் நம்பர் செக் பண்ணுறது, கோச் பொசிஷன் செக் பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயின் வந்து எங்கே இருக்குது, அடுத்தது நம்மளுடைய பிளாட்ஃபார்ம்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதாவது நம்ம ட்ரெயின் நிற்போம் பார்த்தீங்களா, அதோடைய பிளாட்ஃபார்ம்லாம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஆப்பு. அதனால தான் வந்து நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ரொம்ப நேரம், அதாவது அதிக நாள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்பாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோரில் where is my train அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. where is my train அப்படிங்கிறத புக் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வரும். ஸோ ஃபஸ்ட்லேயே அந்த ஆப் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும். பாருங்கள், கன்ஃபார்ம் டிக்கெட்டு கீழே பாருங்கள், where is my train அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா four point four million views எல்லாமே கொடுத்துருக்காங்க, ஹண்ட்ரட் மில்லியன் டவுன்லோட்ஸு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பை வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ இன் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஆப்பு வந்து இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ இன்டர்ஃபேஸ் உள்ளே போனோடனே லொக்கேஷன் அலோவ் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து லொக்கேஷன் வந்து அலோவ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ட்ரெயின்லாம் வந்து அந்த லொக்கேஷன் படி அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக காமிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜு. ஸோ லாங்குவேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கிலீஷே சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப் உள்ளே ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் ஸ்டேஷன் டு ஸ்டேஷன் இந்த மாதிரி வரும். இன்டர்ஃபேஸும் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஊருக்கு போகிறோமோ அதை வந்து நம்ம சர்ச் பண்ணோம்னா அதுக்கான ட்ரெயின் டீட்டெயில்ஸ் ஃபைன் ட்ரெயின்ஸ்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு காமிக்கும். உதாரணத்துக்கு நான் பாருங்கள் ஒரு ஊருக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாருங்கள், இப்போ கோயம்புத்தூர் ஜங்ஷன் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேலம், அதாவது கோயம்புத்தூர் டு சேலம், சரிங்களா? டூவில் வந்து நான் சேலம் ஜங்ஷன் அப்படிங்கிறத போடுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபைன் ட்ரெயின் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஃபைன் ட்ரெயின் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நாளில் வந்து என்னெல்லாம் ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர் வழியாக சேலத்துக்கு போதோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் எந்த டைம் ட்ராவல் பண்ண போகிறீங்களோ அந்த டைம் பார்த்து ட்ரெயின் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன டேட்டு மந்த்லாம் கேட்கும். ஸோ இவ்வளோ ட்ரெயின்ஸ் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஐஆர்சிடிசியில் கூட இந்த மாதிரி காமிக்காது. இதில் வந்து உங்களுக்கு எல்லா ட்ரெயின் எல்லாமே காமிக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஏசி ஜென்ரல் இது எல்லாமே காமிக்கும். Two A C, three A, third A C, A C sleeper எல்லாமே காமிக்கும். சரிங்களா? இதையும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் நம்பர், ட்ரெயின் நம்பர் கொடுத்தாலும் ட்ரெயின் பேர் கொடுத்தாலும் அதையும் நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா enter your P N R number. So நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணியிருப்போம். அந்த டிக்கெட்டில் வந்து பிஎன்ஆர் நம்பர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நம்ம இதில் போட்டோம்னா நம்மளுடைய டிக்கெட், அதாவது நம்ம ட்ரெயின் டிக்கெட் எடுத்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே வரும். உதாரணத்துக்கு அதில் வந்து பிஎன்ஆர் நம்பர் போட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துருக்கிற டிக்கெட் வந்து அப்பரா லோயரா மிடிலா அப்படிங்கிறது இதிலே காட்டிடும். உங்கள் கோச்சையும் அதிலே காட்டிடும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நான் வந்து கோயம்புத்தூர் டு சேலம் என்னென்ன ட்ரெயின் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து மைசூர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குது, எப்போ கிளம்பும், எந்த டைமில் வந்து அந்த ஸ்டேஷனில் கரெக்டாக நிற்குங்கிற முதற்கொண்டு இந்த டீட்டெயில்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் where is my train வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, நம்மளுடைய ட்ரெயின் ட்ரெயின் வந்து எப்படி நம்பர் போட்டு செக் பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிஎன்ஆர் நம்பர் செக் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இதேமாரியே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.